Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. இருபத்தி நாலாம் தேதிக்குள் எல்லாம் நடந்துவிடும். கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. வாழ்க்கையை நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும்போது ஏன் நீ இப்போதிருக்கும் சூழ்நிலையில் இருந்து வெளியே வர மறுக்கிறாய்? உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய இருக்கிறது. அவற்றையெல்லாம் அனுபவிக்க வேண்டாமா? உலகில் தினமும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருவரும் அவமானம், ஏமாற்றம், தோல்வியுற்றதால் ஏற்படும் வேதனை வலிகளை அனுபவித்து கொண்டு வருகின்றனர். வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு இவற்றையெல்லாம் நீ எதிர்த்து போராடத்தான் வேண்டும். உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்ததாக மட்டுமே இருக்குமே என்று நீயே முடிவு செய்ய வேண்டாம். ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமான மரமாய் உயர்ந்து நிற்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் இதை மனதில் கொண்டு செயல்படு. ஏனென்றால் தன்னம்பிக்கை இருக்கும் ஒருவரால் மட்டுமே தான் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். தன்னம்பிக்கை மிகுந்த மனிதராக உன்னை நீயே வெளிப்படுத்தி அதிலிருந்து தளராத மனமும் விடாமுயற்சியும் இருப்பவர்களை தோல்வி ஒருபோதும் நெருங்காது, அவர்களை நெருங்கவே செய்யாது. ஆழ் மனதில் தோன்றும் எண்ணங்களை நம்மை வழி நடத்தி செல்லுது. சரிதானே? நான் சொல்வது சரிதானே? மேலும் உன்னால் முடியும் என்ற நேர்மறை எண்ணம் கொள். உன் கடின உழைப்பு அதை நிச்சயமாக உண்மையாக்கும். இது உனக்கு கஷ்டமான கஷ்டமான காலம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் என்னை பொறுத்தவரை இது உன்னிடம் உன்னை உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாய் அமைந்த காலம்தான் என்று நான் உன்னிடம் சொல்வேன். இதை இந்த காலத்தை நீ நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என் செல்லமே. நழுவ விட்டு விடாதே. உன்னை சரி செய்ய உனக்கு ஏற்பட்ட நல்ல வாய்ப்பு. பட்டை தீட்டினால்தான் வைரமும் ஜொலிக்கும். பட்டை தீட்டினால்தான் வைரமும் ஜொலிக்கும் என்பதை மனதில் கொள். கவலைப்படாமல் உன் கடமையை செய். நல்லவர்கள் என்றுமே சோதனைக்குள்ளாவார்கள்தான், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள். நீ வெல்லப்போவது உறுதி. இனி எல்லாம் ஏற்றம்தான் உன் வாழ்க்கையில். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு.
நான் ஒன்று சொல்லட்டுமா? உன் வாழ்க்கையில் வெற்றிகள் குவியப் போகிறது. கலங்காதே. ஏனென்றால் உன்னோடு தான் நான் இருக்கிறேனே. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? நேரம் என்று வந்துவிட்டால் குடிசையில் இருப்பவர்கள் கூட குபேரனாக ஆகலாம். அதற்கான நேரம்தான் இது. நீ எல்லா வளங்களையும் பெற்று சௌபாக்கியவதியாக வாழப்போகிறாய். நோய்கள் உன்னை விட்டு விலகி சந்தோஷமாக வாழப்போகிறாய். முள்மேல் நடந்த நீ இனிமேல் மலர் மேல் பயணிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை பூங்காவனமாக பூத்து குலுங்கப் போகிறது என் செல்லமே. இனி உன் காட்டில் மழைதான். வறண்டு போன உன் வாழ்க்கை எப்படி செழிப்பாகப் போகிறது என்பதை மட்டும் பார். ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று கூறினால் அதை கண்டும் காணாமல் விட்டுவிடு. உனக்கான நேரத்தை படைப்பவனே நான் தானே. அதை நல்லதாகவும் வெற்றியாகவும் மாற்றி நிச்சயமாக அமைத்து தருவேன். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். நீதான் இரவில் சந்திரனாகவும் பயல் பகலில் சூரியனாகவும் இருந்து வீட்டிற்கு ஒளியை அமைக்க வேண்டும். இப்போது உன் மனதில் இருக்கும் சந்தோஷம் மறைந்து விடுமோ என்று யோசிக்காதே. நிச்சயமாக நிலைத்திருக்கும். இனி உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்கவே முடியாது. நீண்ட நாட்களாக வேண்டியதை கொடுத்து உன்னை மனமகிழ்ச்சியோடு வாழ வைக்கப் போகிறேன். மனம் போல வாழப்போகிறாய். உன் மன கஷ்டங்கள் தீர்க்கு தீர்ந்து வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும். உன் கனவுகளும் ஆசைகளும் நிச்சயமாக நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. உன்னால் எதையும் சாதிக்க முடியும். யாராவது ஒருவர் என் ரூபத்தில் வந்து உனக்காக உதவியை செய்வார்கள். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத அற்புதங்கள் எல்லாம் நிகழப்போகிறது. உன் வாழ்க்கையின் மீதான ஆர்வம் உனக்கு மிகுதியாக இருக்கும்போது முன்னேற்றம் என்பது மட்டும் மந்தமாக இருந்து விடுமா என்ன? நீ ஈடுபடும் செயல்கள் நிதானமான கண்ணோட்டம் உனக்கு அதிகரித்து உள்ளது. உன் இனிமையான பேச்சும் நிதானமான கண்ணோட்டமும் பிறரை உன் வசப்படுத்த உள்ளது. யாரையும் எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும் என நினைக்கிறாய், தவறே இல்லை. நீ எதிர்பார்க்காத மிகப்பெரிய உதவியை பெற போகிறாய். கிடைக்கப் போவதை யாராலும் தடுக்கவோ நிறுத்தவோ நிச்சயமாக முடியாது. உன் முயற்சிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன் உனக்கு. இதோ உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றப் போகிறேன். உன் ஆரோக்கிய குறைபாடுகளை எல்லாவற்றையும் தீர்த்து வைக்கப் போகிறேன். உடல் உறுப்புகளை தெம்பாக்கப் போகிறேன். பண உதவியும் பொருள் உதவியும் என்னால் உனக்கு நிச்சயம் கிடைக்கப் பெறுவாய். ஆகவே வாழ்க்கையின் குறிக்கோளை அடைய ஒரு வழியும் இல்லாதது போல் புலப்படாதது போல் உணர்கிறாய். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, கடந்த காலம் பற்றிய கவலையோ எதிர்காலம் பற்றிய பயமோ நிகழ்காலத்திற்கு தேவையான கவனத்திற்கு கவனத்தை சிதறடித்து விடும். நிகழ்காலத்தை சரிவர கொண்டு செல்ல உன் மனமானது கவலைப்படாமல் உறுதியாக இருக்க வேண்டும். உறுதியான மனம் எளிதில் பாதிக்கப்படாது. உன் உறுதியற்ற மனம் எந்த ஒரு காரியத்தையும் முழுமையாக முழுமையான ஈடுபாட்டுடன் செய்ய விடாது. ஆகவே பயனற்ற சிந்தனையை விட்டுவிடு என் செல்லமே. உனக்கான உதவி செய்ய உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அதே போல்தான் என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் உன் சாயப்பா கைவிட மாட்டேன். உன் கண்ணீரை துடைத்துக்கொள். மற்றவர்கள் உன்னை எதை புகுத்தினாலும் கவலைப்படாதே. உன்னுடன் இருப்பது நான் என்பதை உறுதி செய்து எதை என்றும் நம்பிக்கையோடு இரு. என்னை மீறு என்னை மீறி யாரும் உன் வாழ்க்கையில் தீர்மானிக்க முடியாது என்பதை மட்டும் உன் மனதில் ஆழமாக பதித்து வை. நீ யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணவில்லை. நடக்காததையே நினைத்து புலம்பாதே. மற்றவர்களும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டிய நி அந்த நேரம் வரும். நடந்ததை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. தப்பு உன்மேல் இல்லைதானே? கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை புரிந்து கொள்வார்கள். ஒன்று சொல்லட்டுமா? உனக்கு எதை கிடை எது கிடைக்கணும்னு இருக்கோ அது நி அது நடக்க வேண்டிய நேரத்தில், நடக்கக்கூடிய காலத்தில் சரியாக உனக்கு நடக்கும். நான் சொல்வது சரிதானே? கண்ணை துடைத்துக்கொள் என் செல்லமே. கவலைப்படாதே, பதற்றப்படாதே, அழுகாதே. நீ நல்லதுதான் பண்ணினாய். நீ நல்லது பண்ணும்போது நல்லது மட்டும்தான் நடக்கும். எழுந்திரி, முகத்தை கழுவி விட்டு என் நாமம் கூறி சாமி கும்பிடு. நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் சாயப்பா சொல்வது சரிதானே? கண்டிப்பாக வாழ்வாய். ஆம் செல்லமே, உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. இனி நடக்கப் போவதை மட்டும் பார். அழகிய நாட்களாகத்தான் இருக்கும். ஆம், திறமையானவர்கள் என்றும் தோற்று போனதில்லை. அதை யாரும் தடுத்தாலும் அதை நீ மீண்டு வெளிவந்து உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.